அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 30/3/2025, மார்ச் மாதம் 30ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் பங்குனி 16ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் குற்றங்கடிதல், குறள் 433. தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார். தெளிவுரை: பழிக்கு வெட்கப்படும் பெரியோர் திணையளவாகிய சிறு குற்றம் ஏற்பட்டாலும் அதனை பனையளவாக கருதி குற்றம் செய்யாமல் தம்மை காத்துக்கொள்வர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். இன்று ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் விளிம்பில் இருக்கிறது, கன்னியில் கேது, கும்பத்தில் இருந்த சனி மீனத்திற்கு பெயர்ச்சியாகி விளிம்பில் இருக்கிறது. மீனத்தில் சந்திரன், சூரியன், ராகு, அதோடு கூட சுக்கிரன் மற்றும் புதன் வக்ரமாக இருக்கிறது. மொத்தத்தில் அத்தனை கிரகங்களும் மீனத்தில், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இருக்கின்றன. இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழிலுக்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவது குறித்த யோசனை உங்களுக்கு. தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளும் எடுப்பீர்கள். வெளியூர் பயணங்கள் செய்வீர்கள். அதே சமயம் பயணத்தில் மிகவும் கவனமாக இருக்கவும் வேண்டும். ஆளுமை பண்பு என்று அதிகரிக்கும். சில விஷயங்களில் முடிவு எடுக்க குழப்பம் தோன்றத்தான் செய்யும் உங்களுக்கு. ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். இன்று கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆண் மூலமாகவும் நிறைய பிரச்சனைகள் வர இருக்கின்றது. தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்க வேண்டாம் எங்கேயும். செய்யும் தொழிலில் வித்தியாசமான சிந்தனை, வித்தியாசமான செயல்கள், கடல் கடந்து வியாபாரம் செய்ய புதுமையான யுக்தியால் நல்ல விற்பனை, அதனால் நல்ல வருமானம் வரும் காலம் தற்பொழுது. சொந்த தொழில் எண்ணம் சிலருக்கு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. சிலர் பூர்வீகம் விட்டு வெளியே சென்று ஜீவனம் செய்ய முயலுவார்கள் என்று, சிலருக்கு வெளிநாடுகளில் செட்டில் ஆகும் வாய்ப்பு உண்டு என்று உங்கள் குடும்பங்களில் இருப்பவர்கள் யாராவது கண்டிப்பாக அயல்நாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எடுப்பீர்கள். அப்படி முயற்சி செய்தால் நடக்கவும் செய்யும். கோச்சாரம் அப்படித்தான். சிலருக்கு தொழில் செய்ய பிரச்சனை வரும். சொந்த காசில் சூன்யம் வைப்பது போல நன்றாக உழைத்தும் அங்கீகாரம் இருக்காது போகும், அல்லது உழைக்க முடியாத சிக்கல் ஏற்படும். எப்படி பார்த்தாலும் வேலையை செய்வதில் தடை ஏற்படும். சான் போனால் முளம் சறுக்குவது போல எதையுமே முழுமையாக செய்ய முடியாது. இன்று மொத்த மருந்து ஏஜென்சி சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு மாவட்டம் மாநிலம் அளவில் அதற்கான முன்தொகை கட்டுவார்கள் என்று.
இன்று உங்கள் மகன் அல்லது மகள் வேறு மதத்தில் திருமணம் செய்ததால் ஒதுங்கிய சொந்த பந்தங்கள் அனைத்தும் இப்பொழுது நிலைமை சரியாகி சிறிது சீராகி நெருக்கம் காட்டுவார்கள். உங்கள் நண்பரும் அவர் மனைவியும் கூட அரசு கால்நடை மருத்துவர்கள். வெவ்வேறு ஊர்களில் வேலை செய்து வர ஒரே ஊரில் வேலைக்கு முயற்சி செய்தும் கொண்டிருக்க சில வருடமாகவே கிடைக்காமல் இருந்த மாற்றம் தற்பொழுது பள்ளி விடுமுறை முடியும் நேரத்தில் கிடைக்கும். அதற்கான ஆர்டர் வரும். இப்படியாக இடமாற்றம் எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும் காலம் இன்று. கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் அம்மா வழி உறவுகளால் இன்று நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு பணியிடங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும். சிலருக்கு வலிப்பு ஏற்படும். இன்று உஷ்ணம் தொடர்பாக பிரச்சனை வந்து மாதவிடை கோளாறுகள் வரும். தலையில் அடிபடும், முதுகுத்தண்டும் அடிபடும். தந்தை வழி மரபு நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்று சிலருக்கு கண்களில் அடிக்கடி தண்ணீர் வரும். அதாவது தண்ணீர் குறைவாய் இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இயற்கையின் சீற்றங்கள் பற்றி நாம் கேள்விப்படுவோம். இன்று நீங்கள் நாகம்மா, புத்துக்கோயில், காளி துர்கா ஆலயங்கள், மதுபான கடைகள், கையலான் கடை, ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் புரோட்டா கடை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, ரம்யா, திருப்பதி, ஸ்ரீவித்யா, தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், எழிலழகன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் வாழைக்காய், அவரை, முருங்கை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கேரட், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, வெள்ளை, மஞ்சள், ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.